வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள VALUE CARS. இது வந்து திண்டுக்கல்ல கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. டொயோட்டா ஷோரூமுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ஷோரூம் இருக்குது. இது வந்து திண்டுக்கல்லேருந்து திருச்சி போகிற அந்த நேஷனல் ஹைவேஸ்லேயே வந்து நமக்கு இந்த ஷோரூம் லொக்கேட் ஆகி இருக்குது. ஆல்ரெடி வந்து நம்ம இங்கேருந்து ஏகப்பட்ட வீடியோஸஸ் வந்து நம்ம சேனலில் எடுத்துகிட்டு வந்திருப்போம். அண்ட் இந்த மாதத்தோட ஒரு புது அப்டேட்டுக்காக தான் வந்து இன்றைக்கி நாம் இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி லைனப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது கார்ஸ் வரைக்கும் இருக்குது. எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான் அப்படின்னு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து நமக்கு சேலுக்கு அவைலபிளில் வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம பார்ட் ஒன், பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வீடியோஸாக வந்து நம்ம எடுத்து தனித்தனியாக வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அண்ட் இன்னைக்கு லைனப்பில் எந்தெந்த கார் எந்தெந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எம்பிவி வெஹிக்கிள் வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மஹிந்திரா மராசோ வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்குது. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், நாற்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இது வந்து டிஎன் ஐம்பத்தி ஒம்பது மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன்லாம் நம்ம நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ், ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. பக்கா ஒரிஜினலாக வண்டி வந்து இருக்குது. இது வந்து எயிட் சீட்டர் வெஹிக்கிள். இந்த மராசோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பத்து லட்சத்தி முப்பதாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், பத்து லட்சத்தி முப்பதாயிரம் நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி திண்டுக்கல்ல உள்ள வேல்யூ கார்ஸில் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி ஃபுல் டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே வேல்யூ கார்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்கு லோன் அவைலபிள் வச்சுருக்காங்க. கார்ஸ் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிள் எல்லாமே இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து லோன் அரேஞ்ச் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இந்த லைனப்பில் வந்து நாம் அடுத்தபடியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு செடான் வெஹிக்கல் டொயோட்டா எட்டியாஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. White colour. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. வண்டி வந்து நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் ஆயிருக்கு. ஆனால் வண்டியோடைய அந்த ஒரிஜினாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது ப்ராப்பராக வெல் மெயின்டெனன்ஸில் இந்த வண்டியை வந்து வச்சுருக்காங்க. ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிள், டயர் கண்டிஷன்லாம் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் இருக்குது. வண்டியுடைய இன்டீரியர் நல்லா க்ளீனாக ஒரு சூப்பரான ஒரு இன்டீரியர்ஸும் நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. அண்ட் இந்த எட்டியாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி ஹியூண்டையுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள் ஹியூண்டை கிரெட்டா நம்மக்கிட்ட இருக்குது. Black colour. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Five seater vehicle. Tyre condition நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ் டென்ட் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் அப்படியே கம்பெனி ஃபிட்டட் ஸ்பேரோடவே வந்து நமக்கு அப்படியே வந்து வச்சுருக்காங்க. அண்ட் இந்த கிரெட்டா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஏழு லட்சம் ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஏழு லட்சம் ரூபாய் வந்து நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். ஏசி எல்லாமே நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ். டச் ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கஸ்டமைஸ்டான டச் ஸ்க்ரீன் வந்து இந்த வண்டியில் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் ஸ்விஃப்ட் வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஒயிட் கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டியில் வந்து லைவ்ல தான் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. டீசல் மாடல் வண்டி இது. டிஎன் அறுபத்தி நாலு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. டீசலில் வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ். வண்டி ஒரிஜினாலிட்டியாக சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. ஷோரூம் கண்டிஷன்ஸ்லேயே இந்த வண்டியை வந்து வச்சுருக்காங்க. அண்ட் இந்த ஸ்விஃப்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் மாருதி சுசுக்கியுடைய ஸ்விஃப்ட் இந்த வண்டி வந்து நமக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்துடுது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்ல சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ். டீசலில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. அடுத்து வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து எஸ் கிராஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. White colour. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் இது வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி, five seater vehicle. Tyre condition எல்லாமே நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் வண்டிகளை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் வந்து இந்த லைனப்பில் வந்த கார்ஸ் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. வண்டி வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறது எங்கேயுமே வந்து நமக்கு ஒரு பழைய வெஹிக்கல்ஸ் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்ல ப்ராப்பரான கண்டிஷன்ஸில் உள்ள வெஹிக்கல்ஸ் மட்டும்தான் வந்து சேலுமே வந்து நம்ம இங்கேருந்து பண்ணிகிட்ருக்காங்க.
பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்துடுது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. இந்த எஸ் கிளாஸ் வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. பத்தொம்போதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வண்டி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி மெர்சிடஸ் பென்ஸ் பிராண்ட்லேருந்து வந்து ஒரு லக்ஸரி செடான் எஸ் கிளாஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. பென்ஸ் எஸ் கிளாஸ் எஸ்ல வந்து த்ரீ ஃபிஃப்டி சீரீஸ் இது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டி, தேர்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் இது வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அலாய்வ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஏஎம்ஜியுடைய அலாய்ஸ் வந்து நமக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ். வண்டியுடைய இன்டீரியர் நல்ல வந்து ஒரு சூப்பரான இன்டீரியர்ஸ். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டியுடைய இன்டீரியர் மாதிரியே இல்லாத அளவுக்கு அப்படியே கம்ப்ளீட் ஃபுல் எல்லாமே வந்து நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபுல் இன்டீரியருமே வந்து நமக்கு இங்கே வந்து கஸ்டமைசேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பென்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து நமக்கு கோட் பண்ணியிருக்காங்க. எஸ் கிளாஸ் த்ரீ ஃபிஃப்டி பெட்ரோலில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி இது. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஆல்டோ வந்து நம்மக்கிட்ட இருக்குது. டிஎன் ஐம்பத்தி எட்டு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. ஆல்டோ கே டென் வண்டி இது. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே brand new tyres, five seater vehicle. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங் வந்து நமக்கு வந்துடுது. ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கேஸ் எல்லாமே ஃபில் பண்ணி சூப்பரான ஒரு கண்டிஷன்ஸில் இருக்குது ஏசி எல்லாமே. ஃப்ரண்ட்டில் உள்ள ரெண்டு டோர் வந்து நமக்கு பவர் விண்டோ வந்து இந்த வண்டியில் வந்துடுது. அடுத்தபடியாக வந்து நாம் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் டாட்டா போல்ட்டு வந்து நம்மக்கிட்ட இருக்குது. டிஎன் ஐம்பத்தி ஒம்பது மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வண்டி, டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Five seater vehicle. Tyre condition நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ். வண்டியும் நீங்கள் பார்க்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத, டேமேஜ் எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து ஒரு குட் குவாலிட்டியில் உள்ள ஒரு வெஹிக்கிள்ஸ் இது.
இந்த போல்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் வந்து நமக்கு பவர் ஸ்டியரிங் இருக்குது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் வந்துடுது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இந்த வண்டியில் இருக்குது. அடுத்தபடியாக வந்து நாம் பார்க்குற வண்டி டட்சனுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு entry level seven seater vehicle Datsun Go Plus வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டிஎன் அறுபத்தி ஒம்பது தூத்துக்குடி ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செவன் சீட்டர் வெஹிக்கல். அண்ட் இந்த டட்சன் கோ ப்ளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பதினஞ்சில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி மூணு லட்சத்தி முப்பதாயிரம் நமக்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு வந்துடுது. இந்த வண்டியில் நமக்கு பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் உள்ள ரெண்டு டோர் வந்து பவர் விண்டோஸ் வந்துடுது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்து சேஃப்டிக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. மேனுவல் ஏசி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த லைனப்பில் வந்து எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட அடுத்து நான் வந்து உங்களுக்கு